ஆண்களில் பாவப்பட்ட மக்கள் உள்ளனர். அதனால்தான் ஆண்களுக்கும் இலவச பேருந்து பயணம் அறிவிக்கப்பட்டுள்ளது. கூட்டணி தர்மத்தின் அடிப்படையில் தான் அதிமுகவில் இருந்து பிரிந்தவர்கள் மீண்டும் சேர்ப்பதற்கு பாஜக முயற்சி எடுக்கிறது. ஓபிஎஸ்ஐ கூட்டணியில் சேர்ப்பது குறித்து பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முடிவு எடுப்பார். அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு மதுரையில் பேட்டி. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக மதுரை மண்டல அலுவலகத்தில் கான்கிரீட் தளம் அமைக்க அண்ணா தொழிற்சங்க பேரவையினர் விடுத்த கோரிக்கையின் அடிப்படையில் மேற்கு தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து இருபது லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டு இன்று பூமி பூஜை போடப்பட்டது. போக்குவரத்து பணிமனை நலன் கருதி இந்த தளம் அமைக்கப்பட உள்ளது. இதனால் மழை காலத்தில் பேருந்துகள் பணிமனைக்குள் இயக்க சிரமம் இருக்காது. சட்டமன்ற உறுப்பினர் கடமையை நிறைவேற்றும் வகையில் இந்த பணி மேற்கொள்ளப்பட உள்ளது. ஆண்களிலும் பாவப்பட்ட மக்கள் உள்ளனர். அதனால் ஆண்களுக்கும் பேருந்து பயணம் நகர பேருந்துகளில் இலவசமாக தரும் திட்டம் எங்களது தேர்தல் அறிக்கையில் அறிவிக்கப்பட்டுள்ளது. முத்தான ஐந்து திட்டங்கள் எங்கள் தேர்தல் அறிக்கையில் முதற்கட்டமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே அறிவித்த கடந்த தேர்தலில் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அறிவித்திருந்தார். தற்போது இரண்டாயிரமாக தேர்தல் அறிக்கையில் உயர்த்திருக்கிறார். திராவிட கழகம் தான் காப்பி அடித்து தேர்தல் அறிக்கையை வெளியிடுகிறார்கள். ஆண்களுக்கும் நகர பேருந்தில் இலவசம். வயதானவர்கள், ஆவப்பட்ட மக்கள், ஆண்கள் இருக்க மாட்டார்களா? வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். எங்களுக்கு கூட்டணி பலம் குறைவாக உள்ளது என்பது தவறு. எடப்பாடியாரும் எம்ஜிஆர் மாதிரி அதிக தொகுதிகளில் அதிமுக வெற்றி பெறும். தமிழகத்தின் பெரிய கட்சி அதிமுக. கூட்டணி பலத்தை மக்கள் பார்க்க மாட்டார்கள். கூட்டணி பலம் அதிமுகவிற்கு குறைவே கிடையாது. தவறாக எடை போடுகிறார்கள். அதிமுகவினருக்கு செல்லும் இடங்களில் எல்லாம் ஏகோபித்த வரவேற்பு உள்ளது. திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆங்காங்கு பரிசு பொருட்களை அளித்து மக்கள் கொதிப்பை சரி செய்ய பார்த்திருக்கிறார்கள். திமுக அரசு எந்த சாதனையும் படைக்கவில்லை. கூட்டணி தர்மத்தின் அடிப்படையில் தான் அதிமுகவில் இருந்து பிரிந்தவர்கள் மீண்டும் சேர்ப்பதற்கு பாஜக முயற்சி எடுக்கிறது. அதிமுக கூட்டணி பலமானது குறைபாடு இல்லை. இந்திரா காந்தி பிரதமர், கலைஞர் முதல்வர் கூட்டணி வெற்றி பெற முடியவில்லை. கூட்டணி பலம் முக்கியம் இல்லை. கடந்த ஆட்சி நிலைப்பாடு முக்கியம். ஓபிஎஸ் கட்சியில் சேர்ப்பதை குறித்து பொதுச் செயலாளர் முடிவெடுப்பார். பாஜகவை கூட்டணியில் சேர்ப்பது கூட்டணி தர்மம். அமைச்சர் மூர்த்தி எத்தனை குழுக்களை நியமித்து மேற்கு தொகுதியில் கட்சி பணி ஆற்றினாலும் நான் நம்பி இருக்கும் மேற்கு தொகுதி மக்கள் நான்காவது தடவையாக ஜெயிக்க வைப்பார்கள். ஓபிஎஸ் கூட்டணிக்குள் வருவாரா என்பது எங்களது பொதுச் செயலாளர் தான் முடிவு எடுப்பார் என மதுரையில் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தெரிவித்தார்.
மிக சிரமப்பட்டு ஓட்டுநர்கள் மிக சிரமப்பட்டார்கள். இது கருத்தில் கொண்டு இப்பொழுதுதான் என்னுடைய தகவலுக்கு வந்தது. எனவே அடி இந்த அடிப்படையில் தான் இதற்கு இப்பொழுது நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இது கடந்த காலத்திலே கேட்டிருந்தால் இது ஏற்கனவே நாங்கள் ஒதுக்கியிருப்போம். தொகுதி மேம்பாட்டு நிதியில் பாரபட்சம் பார்ப்பதே கிடையாது.
கோரிக்கை வைத்தாலும் இந்த கோரிக்கையை முன்னெடுத்து செல்வதிலும் எந்த கட்சி மாச்சரியம் இல்லாமல் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், பொது ஊழியர் தன் கடமையை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் நான் செய்து கொண்டிருக்கிறேன். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு இது தொடங்கப்பட்டிருக்கிறது.
தேர்தல் அறிக்கையில மகளிர் உரிமை தொகை தான் குலவிளக்கு அப்படின்னு
மகளிர் நாங்கள் ஏற்கனவே அறிவித்த ஏற்கனவே ஆயிரத்தி ஐநூறுரூவா எங்கள் பொதுச் செயலாளர் போன கடந்த தேர்தலிலே அறிவித்திருந்தார். தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார். நீங்கள் அதை புரிஞ்சிருக்கணும். இப்பொழுது ரெண்டாயிரமாக உயர்த்தி கொடுத்திருக்கிறார். இதுதான் இன்றைக்கு இருக்க முதலமைச்சருக்கு, எங்கள் முதலமைச்சருக்கும் எங்களுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழருக்கும் உடைய அந்த வித்தியாசம் என்னன்னா, அந்த நல்ல குணம் என்னன்னா, ஐந்து வருஷத்துக்கு முன்பாக பண பணத்துடைய மதிப்பிழப்பு எவ்வளவு, இன்னைக்கு பண மதிப்பிழப்பு எவ்வளவு, என்னன்னே ரெண்டாயிரம் ரூபா. இது ஒன்று புதிதாக யாரையும் காப்பி அடித்தில்லை. காப்பி அடித்து பழக்கப்பட்டவர்கள் யார் என்றால் திராவிட முன்னேற்ற கழகம். அவங்க எங்களை சுட்டி காட்ட, ஒரு விரல் எங்களை சுட்டி காட்டுறா டிஆர்பி ராஜா, நாலு விரல் எப்பா நம்ம தான்ப்பா தப்பு பண்ணியிருக்கோம், நம்ம இந்த நாலு வருஷமா நாலரை வருஷமா தப்பு பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு அவங்கள சுட்டி காட்டுறாங்க. அதனால அது ஒன்றும் இல்லை பெருசா, அது ஒரு பெருசாக நீங்கள் ஒன்று பார்த்து
வீடு வீடா போனா அடுத்து யார் இருந்தாலும் சொல்றது தானே. ஆண்களுக்கும் பேருந்து இலவசம்னா எப்படி?
நகர பேருந்துல தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நகர பேருந்துல ஆண்களுக்கும் இலவசம்னா, ஆண்களில் எத்தனையோ பேர் வயசானவங்க, பாவப்பட்ட மக்கள், பாவப்பட்ட ஆண்கள் இருக்க மாட்டாங்களா? என் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கவங்க எத்தனையோ பேர் இருக்காங்களே, எத்தனை பேர் எல்லாருமே பா பேர் வந்து எல்லாருமே பணம் கொடுத்து போகிற அளவுக்கும் இல்லாதவங்களும் இருப்பாங்க. அந்த அடிப்படையில் ஏழை பாழைகளுக்கான உருவாக்கப்பட்டது தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கின கட்சி தான் அதிமுக. அதை வார்த்தெடுத்தவர் புரட்சி தலைவர் அம்மா. ஏழைகளுக்காகவே கட்சி தொடங்கி ஏழை மக்களுக்காகவே திட்டங்களை கொடுத்து குடிசை வீட்டுக்கும் ஒரு விளக்கு கொடுத்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அனைத்து குடும்ப அட்டைதாரருக்கும் விலையில்லா அரிசி கொடுத்தவர் எங்கள் அம்மா. அப்போ நீங்கள் அதை கேட்பீங்களா? ஏங்க எல்லா குடும்பத்துக்கும் என்ன பணக்காரவங்களாம் வாங்குறான், யார் வாங்கினாலும் அரிசியை வாங்க வந்தாங்கன்னா வாங்கிட்டு போகட்டுமே, அவங்க அவங்க இல்லாதனால தானே வாங்குறாங்கன்னு சொல்ல அடிப்படையில் தான் கொடுத்தது. அதே அனைத்து குடும்ப அட்டைதாருக்கும் விலையில்லா மிக்சி, கிரைண்டர், மின்விசிறி கொடுத்தோம். நீங்கள் அதெல்லாம் புரிஞ்சுக்குங்க. நாங்கள் கொடுக்குற திட்டங்கள்லாம் பாகுபாடு பார்த்து இல்லை, தகுதி பார்த்து அல்ல, அனைவருக்குமான திட்டம் தான் இது. இந்த திட்டங்கள் அதன் அடிப்படையில் தான் இந்த தேர்தல் அறிக்கை ஐந்து அறிவிப்பு, முத்தான அறிவிப்பு. இன்னைக்கு அறிவித்த உடனே திமுக ஆட்டங்காண்டுருச்சு. ஏற்கனவே பிஜேபியோட அண்ணா திமுக தோழமை கொண்ட உடனேயே ஏற்கனவே பல அப்பா குதிச்சுட்டாங்க. நீங்க போகலாமா, நீங்க போய் திராவிட இயக்கம் சேரலாமா, நாங்க என்னமோ புதுசா தப்பு பண்ண மாதிரி இவங்க தான் தொடங்கி வச்சது. இவங்க ஆட்சியில அமர்ந்தாங்க.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த பழைய ஓய்வு திட்டமே இவங்க காலத்துல தான், இவங்க அமைச்சர் மத்தியில் பாரதிய ஜனதாவோடு மந்திரி சபையில் இருக்கும்போது தான், கூட்டணியில் இருக்கும்போது தான், நீ நல்லா புரிஞ்சுக்கணும், அன்னைக்கு தான் ரத்து பண்ணப்பட்ட புதிய புதிய ஓய்வு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதுக்கடுத்து மோடிஜி வந்து அதை நடைமுறைப்படுத்தினார். இவங்க என்னமோ புதுசாக அவங்க இப்போ புதுசாக தரேன்னு சொல்லிட்டு அதுலேயே நம்ம அரசு ஊழியர்களை, அங்கன்வாடி பணியாளர், சத்துணவு பணியாளர், இடைநிலை ஆசிரியர், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பகுதி நேர ஆசிரியர்கள் எல்லாமே என்ன கொடுத்துருக்காங்கன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். எல்லாருமே என்னை போராடிட்டு இருக்காங்க.
சார், இந்த தேர்தல் வாக்குறுதி வந்து பலமா இருக்கு. அதே போல கூட்டணி பலம் வந்து கொஞ்சம் குறைவா தானே சார் இருக்கு.
எங்களுக்கு கூட்டணி பலம் வந்து குறைவே கிடையாது. நீங்க என்னன்னா நீங்க அதைத்தான் தவறாக எடை போடுறீங்க. எங்க தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல எப்படி கூட்டணி வச்சாரு? பெரிய பெரிய கட்சியோட கூட்டணி இருந்துச்சா? சாதாரண காக்கா தேக்கா காக்கா தேக்காங்க, பா நெடுமாறே, நீங்க பாத்தீங்கன்னா பா நெடுமாறே, இது மாதிரி தெரியாத கட்சியெல்லாம் சேர்த்து தான் நடத்தினார். அது அதிகமான எழுபத்தி ஏழை காட்டிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழை காட்டிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல அதிகமான சீட்டுகளை வாக்குகளை பெற்றார், தொகுதிகளை பெற்று வெற்றி பெற்றார். எம்ஜிஆர் தான், இவரும் எம்ஜிஆர் மாதிரி தான், எம்ஜிஆர் கட்சி தானே அதிமுக. எனக்கு வளர்ந்துருக்கு அதிமுக என்பது. அன்றைக்கு பதினேழு லட்சம் தொண்டர்கள், அன்றைக்கு அடுத்து எங்க அம்மா காலத்துல ஒன்றரை கோடி தொண்டர்களாக இருந்தாங்க. இன்னைக்கு ரெண்டு கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்கள் இருக்கிறாங்க. எங்க குடும்பம் சம்மந்தம் பண்ணியிருப்பாங்க, கட்சியில இருக்கவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சம்மந்தம் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்றீங்க? அப்படி இருக்கும்போது அப்ப விரிந்து பறந்து இருக்கிறது இயக்கம் பரியுது. தமிழ்நாட்டிலே பெரிய கட்சி எதுனா அதிமுக. எங்களோட கூட்டணி வைக்கிறது, கூட்டணி பலம் எந்த விதமாக இருந்தாலும். எங்க அண்ணன் இந்திரா காந்தி பிரதமரா இருக்கார், டாக்டர் கலைஞர் அவரு தமிழகத்துடைய முதலமைச்சரா, ரெண்டு பேரும் கூட்டணி வைக்கிறாங்க. பெரும்பெரும் தலைவர்களா இருக்காங்க. அப்படி இருந்த அந்த கூட்டணி நூத்தி பதினேழு நூத்தி பதினேழு பேர் முடியலையே. கூட்டணி பலம் பார்க்க மாட்டாங்க மக்கள். தேர்தல் நேரத்துல மக்களுடைய மனநிலை கடந்த ஐந்து ஆண்டு